இது ஒரு கோர்ட்யார்டு உண்டு. மழை பெய்தால் தண்ணி அப்படியே சுவரால் வழிஞ்சு வரும்.
ஆ
யூரோப்பில் நாங்கள் என்ன தான் எவ்வளோ காலம் இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் அவங்கள ஒருத்தனா மாற இல்லாது அகதி அகதி தான்.
ஆ ஓ அது சரியா.
அது
இப்போ தற்சமயம் இதே மாதிரி வீடு ஒன்று கட்டி முடியும்னு சொன்னால் விட முடியும்ண்ணா?
சின்ன வயசில் இட காலத்தில் போன ஆட்கள் வந்து பொய்யான வாழ்க்கை ஒன்று தான் வாழ்ந்துருக்கோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன
வித்தியாசமாக இருக்கு. நம்ம எதிர்பார்க்கிறேன் நான். இது ஒரு பாயை போட்டு இல்லாட்டி படத்தை கொண்டு ரசிச்சு கொண்டு இருக்கலாம்.
இதுக்கும் இன்னும்
நல்லா இருக்கும். ஓகே ஃபைன்.
இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
ஆ
இதுக்கு தனி பால்கனி இருக்குது. ராவணனை மதிச்சு போட்டதுக்கு ஒன்று நாள் நன்றி சொன்னவர் அதில் கொமெண்ட்ஸில்.
ஆ
என் மகனுக்கு பேர் ராவணன் தான்.
நீங்கள் நெய் கொண்டு தயாரித்த உணவுகள் கமகமவென வாசனை வீச வேண்டுமா? பாவியுங்கள் ராயல் சுத்தமான நெய். உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களையும் ராயல் சுத்தமான நெய்யினால் தயாரித்த அறுசுவை உணவுகளுடன் கொண்டாடி மகிழுங்கள். உங்கள் நலன் கருதி ஆய்வுகூடத்தில் தரம் பரிசோதிக்கப்பட்டு பொதியிடப்படுகின்றது. Packed by Royal Industries Yazhpanam. சந்தைப்படுத்துவோர் சிவா நிறுவன பூங்கா, இலக்கம் 288, ஆஸ்பத்திரி வீதி, சத்திரத்து சந்தி, யாழ்ப்பாணம். போன் 021 222 25 67.
உறவுகளை வணக்கம். நான் உங்கள் சங்கர், உங்கள் KS Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் கொக்கு வில்லான்னு நிற்கிறேன். என்னத்துக்காக நீங்கள் வந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு வீடு, ஒரு கனடா குடும்பத்தின் வீடு. இதைத்தான் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஏற்கனவே போட்டுருப்பேன் மித்ரா இல்லம்னு சொல்லி அந்த அண்ணா இந்த வீட்டையும் கட்டியிருக்கிறார். அந்த வகையில் இந்த வீட்டை சுற்றி பார்க்க போகிறோம். லிங்கா வில்லான்னு சொல்லி இந்த வீட்டுக்கு பெயர் கிடக்கு. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ள என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறோம். குறிப்பாக இந்த வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவானது, இதை பற்றிய விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு வீட்டுக்குள்ளே போய் சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் கஜன்.
ஓகே அண்ணா, ஏற்கனவே ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்போம், அதாவது மித்ரா இல்லம்னு சொல்லி அந்த நிறைய பேர் பார்த்து நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. அந்த வகையில் இப்போ இந்த வீட்டை சுற்றி பார்க்க போகிறோம். என்னண்ணா?
நிறைய பேர் எடுத்து கூடுதலாக கட்டின வீடு தான் காட்டிக்கிறீங்க, வேலை நடந்து கொண்டு கிடக்குங்க காட்ட சொல்லி கேட்டுச்சு நம்ம நிறைய பேர்.
ஆ ஆ
அப்போ அதில் உங்களை தொடர்பு கொண்டு கேட்டேன்.
ஆமாம் சொன்னீங்களோ.
கன பேர் அடித்தா தான் மற்ற வீடுகளும்
கனவே ரெண்டா வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்கீங்க. இப்போ கட்டி முடிஞ்ச விட தானே காட்டினாங்க. இந்த கட்டி கொண்டிருக்க வீடு, வேலை நடக்கிற வீடு எல்லாம் காட்ட சொன்னீங்க. இப்போ அதுக்காண்டி அண்ணா வீடியோ எடுத்து வச்சிருக்கார், அதை உங்களை காட்டி கொண்டேன். இப்போ என்ன மாதிரி வீடுகள் கட்டுறீங்க அண்ணா கட்டி கொண்டு இருக்கிறது?
இப்போ ஒரு 4-5 இடத்துல வீடு நடக்குது கடையில் தவிர்த்தி.
ஆ
Kondavil சந்தியில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டுறோம்.
ஆ
30,000 ஸ்கொயர் ஃபீட் வருது.
ஆ 30,000.
அதில் பிட்சா ஹட், காகில்ஸ், மூன்றாவது மாடியில் ஒரு ஹாஸ்டல் 24 ரூமோட, மற்ற முதலாவது மாடியில் 7 கடை 7 கடை இருக்குது.
ஆ அதில் இருக்கா? ஆ ஆ ஆ ஏழு கடை அது கட்டி கொண்டிருக்கீங்க வேலை
அதை கட்டி கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70% முடிஞ்சுது.
70,000 முடிஞ்சுது. ஆ ஆ ஆ அது வருதா?
பிட்சா ஹட்டும் வந்துட்டு இதுகளுக்கு. மற்றது காகில் சூப்பர் மார்க்கெட் அவங்க வராங்க. அதோட சரி.
ஆ சரி சரி.
மற்றது இன்னொரு கனடா அன்னைக்கு Kondavil தான்.
ஆ அதுவும் வீடு கட்டுறீங்க?
அதுவும் ஒரு 5000 சதுர அடி வீடு, பெரிய வீடு ஒன்று, பங்களா மாதிரி, அதை ஒன்று கட்டி கொண்டிருக்கு.
ஆ பங்களா மாதிரி.
மற்ற ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு ஆளுக்கு, ஃப்ரான்ஸில் இருந்த ஒரு ஆளுக்கு, அதுவும் ஒரு அப்ஸ்டேர்ஸ் தான், ஒரு அக்காவுக்கு அதையும் கட்டி ஒரு 70% முடியுது.
ஆ ஃப்ரான்ஸ்லேருந்து. ஆ அதுவும் கட்டி கொண்டிருக்கேன். ஆ அது முடியும்.
ஓ, அப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன்.
நானே இப்போ அதுக்காண்டி போட்டுக்கொள்வோம் நாங்கள். ஆ
அதை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நீங்கள் அதை போட்டு விடுங்க.
ம் சரி, கட்டாயம் அண்ணா. இப்போ நாங்கள் இந்த வீட்டை சுற்றி பார்ப்போமா அண்ணா?
இந்த வீடை சுற்றி பார்ப்போம்.
இந்த வீட்டை பற்றி சொல்லுங்கள். கட்டி எவ்வளோ ஆழம்?
இது 2000 கொரோனா தொடங்குறதுக்கு ஒரு 4 மாதத்துக்கு மேலே தொடங்கினாங்க.
ஆ
தொடங்கி 2022 22ஆம் ஆண்டு முடிஞ்சு கட்டி.
கட்டி முடிஞ்சுது. கட்டி முடிஞ்சுதா?
இது 110 அடி நீளம், பெரிய வீடு.
110 அடியா?
ஓ, என் மகன் வந்து கனடாவில் இருக்கிறார், மிச்சம் இங்கே இருக்கணும்.
ஆ
வீடு கட்டைக்குள்ள ஃப்ரெண்டாக பழகினது இப்போ ஒரு பிரதர் மாதிரியே மாறிட்டார். வீடு கட்டி முடிஞ்ச பிறகு ஃப்ரெண்ட்லி பிரதர் தான்.
ஆ நல்ல ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியா. ஆ உங்களுக்கு போவோமா அண்ணா?
ம் சரி.
இதான் வீட்டோட மூவாப்பு தோட்டம் என்ன?
ஓ,
இதான் கூட அந்த வீடு மாதிரியும் அதே ஷேப்ல இருக்குண்ணா கொஞ்சம்.
கொஞ்சமாக ஃப்ரெண்டு.
ஆ இது கேமரா இருக்கா?
ம், கேமரா இருக்குது, ரிங்குன்னு சொல்லி
ஆ இங்கே அடிச்சா அங்கே யாரும் தெரியுமே.
அங்கே வீடியோவில் கதைக்கலாம். எங்கே நின்றாலும் கதைக்கலாம், வெளிநாட்டில் நின்றாலும் கதைக்கலாம், எங்கே நின்றாலும்.
அமர்த்தி அமர்த்தி விட்டேன்.
அமர்த்தினா கோல் வரும், டெலிஃபோனில் வரும்.
உங்க வேற திருப்ப.
இந்த ரிங்குன்னு சொல்லி இந்த சிஸ்டம் அது ஃபுல்லாக
ஆ ரிங் அண்ணா. ஆ சரி சரி. இப்போ யாரு காய்க்கலாம் நாங்கள் உள்ளுக்க.
உள்ளுக்கு நீங்கள் இப்போ எல்லாட்ட ஃபோனுக்கும் இப்போ வீடியோ கால் போவோம், வைபர் மாதிரி. இந்த ஓ ஓ கட் பண்ண ஆமாத்தீங்களா?
ஆ ஆன் பண்ணிட்டோமா? கட் பண்ணலாம் வந்துட்டு போங்க.
சரி சரி.
ஐயோ வேற போய் நம்ம இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நாங்கள் கதவை தாடி வந்தோடனே இந்த பகுதி வந்துட்டோம். இதுக்குள்ள இங்கே சைடில் புல்லுகளை நட்டு கிடக்குன்னு, புல்லுகளை நட்டு மரக்கண்டுகள் வச்சு கிடக்கு, பூ மரக்கண்டுகள் அதெல்லாம் வச்சு கிடக்கு.
புல் இருக்கோ. இது ஒரு பெஞ்ச் மாதிரி கிரனைட்டால் அடிச்சிருக்கு இருக்கிறதுக்கு.
ஆ இருந்து ஓய்வு இருக்கக்கூடிய மாதிரி.
வாகனம் கொண்டு வந்து அப்படியே நிறைய விடக்கூடிய மாதிரி.
ஆ வானம் ஏற்றக்கூடிய மாதிரி கிடக்கணும் சரி கொண்டு.
ஓ ம், வந்து அப்படியே விடலாம்.
ஆ சரி.
இது இந்த இடம் கிச்சன் வருது.
இது கிச்சனா?
ஓ ம்
உள்ளுக்க போய் பார்ப்போம். பெரிய கதவை உண்டு.
ம்,
சரி ஆமாம். ஆ வேறு லெவலில் இருக்கு. இது என்னண்ணா இது? இஞ்சாலே.
இது ஒரு கோர்ட்யார்டு உண்டு. மழை பெய்தா தண்ணி அப்படியே சுவரால் வழிஞ்சு வரும்.
ஆ ஆ இதுக்கு போகலாமா உங்களுக்கு?
போகலாமா?
வேறு லெவலில் வளைஞ்சது வளைஞ்சு கொண்டு ஓடிக்கொண்டு இருக்குமா?
ஓ, இதில் இப்போ
என்னென்ன வித்தியாசமான யோசிக்கிறீங்க?
இது ஃபுல்லாக கரங்கல்லாலே செய்திருக்கு.
இதெல்லாம் கருங்கல் என்ன?
இதெல்லாம் கரங்கல்.
ஆ கருங்கல் வச்சு இருக்கு.
ம், இது ஒரு பெஞ்ச் மாதிரி.
ஆ மழை பெய்ய சும்மா குளிக்கலாம் இருக்கலாம்.
ஓ, இதில் ஒரு மீன் தொட்டி ஒன்று வேறு ஒன்று வந்து பார்த்தா அங்காலையும் இருக்கைக்குள்ள அந்த வீட்டு ஆட்கள் இல்லாதபடியாக பராமரிப்பு எல்லாண்டு வைக்கல.
ஆ ஆ ஆ டென்ட் செட்டு வந்து பார்க்க முடியும்.
இல்லாட்டி இதில் ஒரு மீன் தொட்டி வரும். ரெண்டு சைடும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ இதுக்கு ஒரு பாத்ரூம் இது போட்டால் காணும் மேடம், குளிக்கலாம்.
நல்ல இது வீட்டை விட இதுக்குள்ள குளிர்ச்சியாக இருக்கும்.
ஓ அதான் நம்ம வந்தோடனே தெரியுது அண்ணா, அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுது.
ம், ஓ,
நல்லா இருக்கு.
இது ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு செய்தது, ஒரு கலர் பண்ணியிருக்கு, சிமெண்ட்லேயே செய்திருக்கு.
ஆ, சிமெண்ட் செய்துட்டாக்கா பாருங்க, அந்த மயில், மீன், தாமரை எல்லாம் அந்த திருடியில் செய்துருக்கு. என்னண்ணா திருடி செட்டப்ல சீமெந்தில்.
ஓ, எல்லாமே சிமெண்ட் தான். ம். ஓ, பெர்மனெண்ட்டாக செய்திருக்கு.
ஆ, ஓகே. அங்காள அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு அண்ணா.
ம்.
வளமையாக நாங்கள் பார்க்குற வீட்டோட ஒப்படைக்க வித்தியாசமா இருக்கு.
இதனால் வெளிச்சமானது. இப்போ அந்த வெளியில் மழை பெய்யக்கெல்லாம் இதுக்குள்ள இருக்க அந்த மழை கீழே விழுகிற சத்தம் கேட்கும் கோட்யாட்டுக்குள்ள.
ம். ஆ, நல்லா இருக்கும் அண்ணா.
ம்.
Okay okay.
மற்ற கிச்சன்,
ஆ, இஞ்சால
கிச்சன் ஃபுல்லாக தேக்கில்.
ஃபுல்லாக தேக்கு மேலாங்களா?
ம்.
ஆ, ஓகே.
என்ன சொன்னால் இன்னும் விரையில ரெண்டு வீடு இருக்குது, பிள்ளைகளுக்காண்டி கட்டினவ.
ஆ ஆ, பிள்ளைகள் கட்டின
சும்மா அந்த பாவிக்கணும் பண்ணுறதுக்காண்டி வந்து போகிறது வழியே இன்னும் பெர்மனெண்ட்டாக பாவிக்க வலிக்கிறேன்.
பாய் பாய் தொடங்க இல்லையா?
ம்.
இருக்கா?
எல்லாமே தேக்கு தான்.
ஆ, இது கிருணை இல்லையா?
இது கிரனைட், இது கிரனைட், மிச்சம் எல்லாமே தேக்கு தான் கம்ப்ளீட்டாக.
ஆ, ஓகே ஓகே. நீங்கள் இதுவும் தனியாக செய்து கொடுப்பீங்களா அண்ணா? இப்போ
ஸோ இப்போ கொஞ்சம் வேலை பிஸின்றபடியாக செய்து கொடுக்குற கஷ்டமாக.
கஷ்டம்.
போன வீடியோ பார்த்துட்டு போன வீடியோ கேட்டு ஆக்கள் அடிச்சவ நிறைய பேர்.
அங்கேயும் பார்த்தோம் சொன்னீங்க, அடிச்சேடா.
நான் இப்போ என்ன செய்தரே இல்லைன்னு இதுதான் பிரச்சனை. எங்களை எடுத்த வேலைகளுக்கு செய்து கொடுக்குறதுக்கு மற்ற முடிச்சு.
ஆ ஆ, ஒன்று முடிச்சு போட்டு தான் மிச்சத்தில் மேலே மேலே ஃபுல்லாகவே வெள்ளை பெயின் தானே?
ஓ. ம்.
என்ன ஜிப்சம் வேலை என்ன?
ஓ, வெள்ளை பையன் ஜிப்சம் வேலை, ஜிப்சம்.
இந்த ஃபேனுக்கு இந்த ஃபேன் போட்ட இடத்தையும் பாருங்க, அந்த வடிவா அந்த சீமதில். ஆ ஆ, மயிலிறகு என்ன பெயிண்ட் பண்ணல, பெயிண்ட் பண்ண என்ன வடிவா இருக்கும் என்ன?
மயிலுற இந்த ஃபினிஷிங் கொடுத்துருக்கு. ஆனால் பெயிண்ட் பண்ணல. ம்.
ஃபுல்லாக வெள்ளை பெயின் தானே அது ஃபுல்லாக.
ஃபுல்லாக வெள்ளை பெயிண்ட் தானா?
ஓகே. மற்ற இந்தியாவில் அந்த டிவி ஸ்டாண்ட் என்ன?
டிவி ஸ்டாண்டா?
டிவி ஸ்டாண்டோட சேர்ந்து அந்த படங்கள் வைக்கிறதுக்கு, இந்த ஏதாவது பூச்சாடிகள் இப்படி பூவா சேர்க்கிறதுக்கு ஏற்ற மாதிரி.
ம். ம்.
இந்த என்னத்தில் செய்திருக்குண்ணா?
இது அந்த ஜிப்சம் தான்.
ஆ, ஜிப்சம் என்ன?
ஆ.
இந்த இந்தியாவில் சோஃபா செட் இருக்குண்ணே,
இதெல்லாம் தேக்கு, இதெல்லாம் செங்கல்லால் ஒட்டி இருக்கு.
அந்த வழியில் முன்னுக்கு இருக்கு அதே மாதிரியா?
வெளியில் அதே மாதிரி ரெண்டு கலரில் ஒட்டி இருக்கு.
ஆ, ரெண்டு கலர் தானே?
ம்.
ஆ, ஓகே ஓகே.
இது ஒரு ரூம் உண்டு, பெரிய ரூம் உண்டு.
ஆ
ஆக்கள் இருக்கிறபடியாக வீடுல இருக்கணும், பாய்க்கணும்.
ஆ, சரி சரி, அது பிரச்சனை இல்லை என்ன. சரி.
கீழுக்கு ரெண்டு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இது உண்டு, அங்கே உண்டு.
ஆ, அங்கே ஒன்று இருக்கா?
மற்ற இது ஒரு சேவன் ரூம் உண்டு.
ஆ, ஓகே.
இது சின்ன ரூம் உண்டு.
ஆ, சிம்பிள் அட்டாச் பாத்ரூமா?
Attach bathrooms. இது இப்போ அந்த வீட்டை பராமரிக்கிற ஆள் இருக்கிறதுக்கு அந்த செட்டப்பில் கட்டினது.
ஆ ஆ, சரி சரி.
அவைக்குரிய பாத்ரூமோடு இருக்குது.
இது இதான் அண்ணா லெவல் சீட்டா?
ஓ, இது அந்த ஐ பேனல் அண்ட் ஒரு போர்டு.
ஆ, போட்டா வித்தியாசமாக இருக்குண்ணே, கொஞ்சம் வடிவாக இருக்கு.
ஓ, அதே. ம்.
பட் இந்தியாவில் சாமி அறை.
இது சாமியார் ஃபுல் சைஸா?
ஆ, இது மணி என்ன?
ம்.
இதுலேயே அந்த இந்தியாவில் கிருஷ்ணன் ராதை என்ற இது செதுக்கி கிடக்குண்ணே.
சரிக்கு இருக்கா?
இது நீங்களா அதில் நன்றது?
ஓ, நாங்கள் தான் இந்திய வேலை செய்கிறாக்கள், இந்தியா கொத்து வேலை செய்கிறாக்கள் அவைகிட்ட கொடுத்து செய்தது.
ஆ, ஓகே. ஆ ஆ, அவைக்கு ஆ ஃபுல்லாக இருக்கேண்ணே.
ஃபுல்லாக தேக்கில். ஆ.
மேலே இது வடிவாக இருக்கு.
ஓ,
ஆ, இது கதை வந்து நினைச்சேண்ணா.
சின்ன சாமியாளா?
இப்போ எல்லாமே சின்ன தான் போடுறது.
ம். இது என்ன மரம் அண்ணா?
இது வேம்பு.
வேம்பில் செய்திருக்குண்ணே.
வேம்பில் இருக்குது.
இப்போ இது செய்கிறேன்னா முடியும் அண்ணா? இப்போ
இப்போ வேலைப்பாடலை பொறுத்து இருக்குது. இப்போ முந்தைய 1.5 லட்சம் போனது இப்போ 3 லட்சத்துக்கிட்ட வரும்.
அது செய்கிறேன்டா. இது கடவுள் உருவங்கள்லாம் செதுக்கி கிடக்குது இல்லையும் பாருங்க.
ஓ ஓ அம்மன்ஸில் யானை.
யானை எல்லாம் செதுக்கி கிடக்குண்ணே.
மணி.
Okay okay. இதை தனியாக செய்து கொடுப்பீங்களா நீங்கள்? நேரம் தனியாக.
நேரம் போயிட்டு தான் நேரம் இருக்கிற வீடுகளுக்கு சேர்த்து எங்கள் கார்பெண்டர்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிசைன்.
ஆ இந்த பிள்ளையாட்ட இதானே?
பிள்ளையாட்ட இது போட்டிருக்கு, தும்பிக்கை மட்டும் வேறு மாதிரி.
ம். இதுலேயும் சின்ன வேலை படனே. பட் இங்கே தாமரை இதெல்லாம் செய்திருக்கு. Okay okay.
பெரிய கைப்பிடி போட்டிருக்குது தேக்கில்.
ஆ பிட்டு சொன்னேன். இது ஃபுல்லாக தான் இருக்கும் அந்த இதெல்லாம்.
இது ஃபுல்லாக தேக்கு தான்.
ஆ
இது முதலாவது வந்து பெருசாக வரும், பிறகு நடுவில் வாரது ஒரு சைஸ், திருப்பி ஒவ்வொரு லேண்டிங் நேரையும் ஒவ்வொரு ஒரு சைஸில் வரும்.
ஆ
மாவுள் எல்லாம் தனி மாவுள், படிக்கணும் அந்த கிரனைட் மாதிரி
ஆ அந்த தெரியுது, அந்த அந்த கிரிப் ஒன்று இருக்குண்ணே,
கிரிப் ஒன்று இருக்குது. தனி ஒரு பீஸ் ஒன்று தான் படிக்கண்டு ஸ்பெஷலாக வருது கிரனைட்ன சைஸில்.
நீட்டாக உண்டு ஒரு பீஸ். ஆ சைடில் லைட்டு கிளம்பி இருக்குண்ணே. ஓகே ஓகே. அந்த அளவான படி. ஆ முதலாவது மாடிக்கு வந்துட்டோம் இப்போ நாங்கள்.
இதுலேயே ஒரு ரூம் ஒன்று வருது.
ஆ முதலாவது ரூம். இது ஒரு அளவான ரூம் உண்டு என்ன?
ஓ இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
ஓகே ஃபைன். ஆ
இதுக்கு தனி பால்கனி இருக்குது.
ஆ தனி பால்கனியா இதுக்கு தனியாக நல்லா இருக்குல்ல, காத்தோட்டமாக இருக்கும்.
ஓ ம்
ரோட்டில் யாரும் ஒன்றெல்லாம் பார்த்துன்னு இருக்கோம். லைட் பர்பிள் உண்டு என்ன?
ம்
லைட் பர்பிளும் அங்கால வெள்ளை.
வெள்ள.
ஒரு சைடு மட்டும் இந்த இது என்ன?
ஓ பெட் பார் சைட்டுக்கு கொஞ்சம் டாக்கா.
ஆ பெட் மேலே என்ன வேலை என்னது?
இதுவும் ஐ பேனல் தான்.
ஐப்படா இந்த பக்கம் போட் மாதிரி கிடக்கு.
ஒயிட் போர்டும் வூட் போர்டும் அடிச்சிருக்கு.
ஆ ஓகே ஓகே.
டீக் ஃபினிஷ்.
ஆ சரி சரி.
இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான்.
ம்.
அட்டாச் பாத்ரூம், பெரிய ரூம்.
ஆ பெரிய ரூம் என்ன?
இது ஆக்கள் பாவிக்கணும்.
ஆக்கள் பார்க்கறதால காட்டினா கிடக்கு. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டலாம்.
இதெல்லாம் மரம் தான்.
மேலே மரமா இது?
மேலே இதெல்லாம் மரம் தான், ஒரிஜினல் மரம். சுற்றி வர அடிச்சுக்கிறது தேக்கு.
என்ன? ஆ தேக்கு மற்ற இது?
தேக்கு மற்றது மலேசியன் பூட்டுன்னு சொல்லி.
ஆ மலேசியம் போட்டு. சரி பெட்டிக்கு ஒரு ஹோல் மாதிரி கிடக்குண்ணே.
ம் ம் இது இது நாங்கள் கீழே பார்த்தோம், அந்த மழை வர்றதுன்னு சொல்கிறோம்.
பட் இஞ்சால இது இது வேறு இல்லை. ஆ
அதுக்குரிய இது கண்ணாடி செட்டப் வச்சுருக்குது.
ஆ ஓகே.
இதிலிருந்து புக் படிக்கிறதோ ரிலாக்ஸ் பண்ணுறதோ பண்ணக்கூடிய செட்டப்.
ம் நல்லா இருக்கு.
இது நாங்கள் கீழே பார்த்த அதுதான் இது.
ஆ கீழே பார்த்தோன்னா மேல் போகுது என்ன?
அப்படியே மேல் பகுதி இது.
இதுக்கான மழை வரும்.
இதெல்லாம் தண்ணி வருமா.
ஆ சரி சரி. வித்தியாசமாக இருக்கு. நம்ம எதிர்பார்க்கிறேன் நான். இது ஒரு பாயை போட்டு இல்லாட்டி படத்தை கொண்டு ரசிச்சு கொண்டு இருக்கலாம்.
இதுவும் இன்னும்
நல்லா இருக்கும் இது.
இது இன்னொரு ரூம் உண்டு.
ஆ இன்னொரு ரூம் மட்டும்.
எல்லா ரூமும் இந்த சைஸ் தான்.
ஆ இது பெரிய சைஸ் தானே அண்ணா?
18க்கு சொச்சம்.
ஆ ஒரு ஹோட்டல் போட்டு கிடக்க இன்னொரு ஹோட்டல் இங்கே போடலாம். அவ்வளோ பெரிய ரூம் உண்டு.
இதுக்கும் தனி பால்கனி இருக்குது.
ஆ அஞ்சாறு பால்கனியான இதுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் பால்கனி இருக்கு என்ன?
தனி பால்கனி இருக்குது. ஒவ்வொரு ரூமுக்கும் பால்கனி இருக்குது.
Okay okay.
இது எல்லா ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
அப்படிஞ்சாலும் அட்டாச் பாத்ரூமா? ஆ, மொத்தம் எத்தனை ரூம் அண்ணா இங்கே இருக்கு?
6 ரூம்.
6 ரூம் இருக்கு.
ம்.
ஓகே.
இது குளிக்கிற ஏரியா. இது இந்த இருந்து குளிக்கக்கூடிய செட்டப் உண்டு.
ஆ, இருந்து குளிக்க குடிக்குமா என்ன?
சோப்புகள் போடுற மாதிரி.
ம், இதில் பாத் பேசன் நான். ம், சரி.
டெம்பர்ட் ஃபிக்ஸ் கிளாஸில் தேக்கு ஃப்ரேமில் அடிச்சிருக்கு, வெளிச்சம் வரத்துக்காண்டி, வெளிச்சத்துக்காண்டி.
ஆ, வலிச்சதுக்காண்டி என்ன?
இது முன்னுக்கு ஒரு பெரிய பால்கனி.
ஆ,
இதெல்லாம் ஸ்லைடிங்.
5 ஜன்னல் கிடக்குண்ணே.
எல்லாம் அப்படி திறக்கும்.
ஆ, டபுள் சைட் என்ன?
ம்
ஓகே ஓகே. காத்தோட்டத்துக்கு. ஆ, பெரிய உயரமாக கிடக்கு என்ன?
ம்
பெரிய உயரம்.
ம் வீடு நல்லா 12 அடி கிட்ட உயரமாக எடுத்துருக்கு, வெக்கை இருக்கக்கூடாதுக்காண்டி.
ஆ, பெரிய ஹோலுமே. அந்த ஹோலை அங்கே பார்க்க தெரியுமா உங்களை?
ம்
அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ வெளியில் ஹாட்டி போட்டு போவோம் என்ன?
ம்
சரி, இது அவுட்டோர் என்ன?
ம்
அப்படி நாங்கள் வெளியில் வந்து
ரெண்டு புறா இருக்குங்க பாருங்க.
அது சுமார் ஒரு பால்கனி மாதிரி தானே?
பால்கனியோ நல்ல காத்தோட்டமான பெரிய பால்கனி.
காத்தோட்டமாக இருக்கு. அப்பா.
என்ன பெரிய பெரிய வீட்டில் 10 பேர் இருக்கணும், குறைஞ்ச 10 பேர் இருந்தால் தான்.
ம், குறைஞ்சது என்ன? ம், 10 பேரும் காணாது.
எல்லாமே Finishing roof.
அதான் 10 பேரும் காணாது.
ம் ம்
கிட்டத்தட்ட பேர் இருக்கணும். அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் டென்மார்க்லேருந்து வந்தீங்க அண்ணா.
நான் டென்மார்க்கில் 9 வயசில் போனான்.
இப்போ இங்கே தற்சமயம் இருக்கிறீங்களா? ஆ
போயிட்டு முதல் தடவை 2012ஆம் ஆண்டு வந்தேன் நான். அப்போ போன முறையும் சொன்னான், அந்த திரும்பி போகிறேன்.
ஆ ஓ ஓ,
அதே பிறகு வந்து பார்க்க அங்கே உழைக்கிற விட இங்கே இருந்தால் ஊரோட சொந்த ஆக்களோட இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும். ஆ
தொழில் வசதிகள் இருந்ததுன்னு சொன்னால் இங்கே உள்ள ஆக்களுக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும்.
ஆ,
இப்போ பார்க்க ஒரு 30-40 பேருக்கு குறையாமல் வேலைக்கு தொடர்ந்து கொடுத்துட்டுருக்கணும்.
வேலை கொடுத்து கொண்டிருக்கீங்க.
அப்போ
நல்ல விஷயம். இந்த புலம்பெயர்னாலேருந்து இங்கே வந்து வேலை வாய்ப்பு கொடுக்க நிறைய பேர் இந்த வெளிநாட்டு போக வேண்டிய தேவை இருக்கா? தானே?
தேவை இருக்காது. அப்போ இங்கேயே இருக்க காசும் இதுக்குள்ளேயே சுற்றி கொண்டு இருக்கும்.
ம், எங்களுக்கு ஆ அது சரிதானே.
அப்போ அந்த
இப்போ நீங்கள் சரி, ஏதோ கோயில் திருவிழா தொடங்கிட்டு மற்றது இப்போ நீங்கள் வெளிநாடு போனீங்க.
<laughs>
ஆனால் என்ன போய் இப்போ ஆரம்பத்தில் என்ன மாதிரி சவால், இப்போ கஷ்டம் இருந்திருந்தானே இங்கேயே வளர்ந்துட்டு இப்போ நீங்கள் சின்ன வளர்த்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ம்
இப்போ வளர்ந்தா அப்புறம் யோசிப்பீங்க, ஆனே எங்க நான் பிறந்தது அங்கேயே அங்கே இருக்கலாம் அப்படி.
நான் 9 வயசில் போனான்.
ஓ
9 வயசு கடைசியில் போய் என்றாலும் எனக்கு இங்கே ஞாபகம் தான் கூட இருந்தது.
ஆ
இப்போ அங்கேருந்து போய்க்கலே அப்போது ஊரை பற்றி தான் ஞாபகம் இருந்தது.
ஆ ஆ
அப்போ நான் ஒரு 25 வயசில் முடிவெடுத்தேன். ஒன்று 30 வயசுக்குள்ளே ஒன்று இந்தியாவுக்கு போகணும், இல்லாட்டி ஸ்ரீலங்காவுக்கு திருப்பி வரணும் இலங்கைக்கு.
ஆ ஆ
அப்போ இலங்கையை முடிவெடுத்து இலங்கைக்கே வந்தது.
இலங்கை வந்துட்டீங்களா? ஆ, அப்புறம் இங்கேயே போயிருக்குங்க.
வந்தால் இங்கேயே ம்
நிறைய பேர் சொல்கிறது தான் இப்போ எங்களை ஃபோன் கேட்க சொல்லிடணும், தம்பி என்ன நாங்கள் அங்கே உழைச்சாலும் வாழ்ந்தாலும் அங்கே ஞாபகங்கள் ஃபுல்லாகவே சொந்த இடத்துல, மற்றது இங்கே வந்து ஏதாவது ஒரு சின்ன வீடு கட்டி ஒரு இடத்துல இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம் அதான் எவ்வளோதான் நாங்கள் வெளிநாட்டில் போயிருந்தாலும் ஒன்று எனக்கு யூரோப்பை பற்றி எவ்வளவு தெரியும் இல்லையா, கனடா தெரியாது.
ஆ
ஆனால் யூரோப்பில் நாங்கள் என்ன தான் எவ்வளோ காலம் இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் அவங்கள ஒருத்தனா மாற இல்லாது.
ஆ ஓ அது சரியா.
அகதி அகதி தான். அது சில பேர் சொல்லிடணும் அது நல்ல நாடு நல்ல இதாக வச்சுக்கிறாங்களேண்டு, அது உண்மை தான்.
ஆ
ஆனால் அங்கே உள்ள எல்லா இங்கே உள்ள தமிழனும் சிங்களவனுக்குள்ளேயே எவ்வளோ முரண்பாடுன்னு சொல்லிக்கல, அவங்க நாங்கள் கலர் வேறு, மொழி வேறு, கலாச்சாரம் வேறு, கடைசி வரைக்கும் அவங்களா மாற இல்லாது.
ம் ஓ அது சரிதானோ.
அப்போ நாங்கள் ரெண்டுக்கும் உள்ள ஒரு நடுவாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருப்போம்.
ம் அது சரிதானோ.
அப்போ அது எல்லாருக்கும் பிடிக்காது. இப்போ அங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ
சின்ன வயசில் இட காலத்தில் போனாக்கள் வந்து பொய்யான வாழ்க்கை ஒன்று தான் வாழ்ந்துருக்கோம்.
வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்னை பொறுத்தவரையில் அதான் எல்லாரும் மட்டும் சொல்லலை, எந்த கருத்து அது.
இல்லை இல்லை நிறைய இப்போ கதை கேட்க சொல்கிறேன் இல்லை அப்படி விஷயம்.
ஒரே ஒரு ரூம் தான், சும்மா ஒரு கெஸ்ட் ரூம் மாதிரியோ இல்லை ஒரு ஃபன் ரூம் மாதிரி.
ஆ ஆ
அது ஃபுல்லாக ஓப்பன் ஓப்பன்.
ஃபுல்லாக ஆ ஓப்பனா பார்ப்போம் நாங்கள்.
அது இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3, கிரவுண்ட் ஃப்ளோரில் 3, ஃபர்ஸ்ட்டில் 3,
கிரவுண்டில் 3. ஆ
தேர்ட்டில் ஒரு அறை.
ஆ மூன்றாவது ஒரு அறை. இதான் பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த மூன்றாவது இதான் அறை.
ஓ
பார்ப்போமா?
ஓ இது கூடுதலாக எம்டியாக தான் இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. இது ஒரு சின்ன ரூம் தானே? என்ன
ஓ, இது ஒரு சின்ன ரூம் தான்.
ஆ ஜன்னல் இல்லாங்களா? பாருங்க. திறந்தா கோழி சத்தம் தாங்க இருக்குது.
இந்த வீட்டுக்கு முன் பக்கம் சைட் பக்கம் அப்படி இல்லை.
ஆ
வீடு 110 அடி நீளம்.
ஆ
ஒரு வளம் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பல், இந்த வளம் ஃபுல்லாக அப்படி சைட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கப்பலோட ஷேப் தான் வரும்.
ஆ கப்பல். ஆ சரி சரி.
அப்போ
இது ட்ரோன் விட்டு பார்த்தா தான் தெரியும். நான் கரெக்டாக ட்ரோன் ஷாட் எடுப்பேன், உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் நான் உங்களுக்கு.
ஓ என்ன இது பின்னுக்கு முன்னுக்கு இல்லை, எல்லா உலகமுமே இந்த வீட்டுக்கு ஒரு அமைப்புன்னு இருக்குது.
ஒரு அமைப்பு இருக்கும். ஆ ஆனால் வீட்டு மதிலோட ஒப்படைக்கிறது பின்பக்கம்
ஓ இது டேங்க், பழைய டேங்க் ஒன்று இருந்தா வேண்டிய அந்த ஞாபகத்தை கூட.
தனிட்டாங்க.
வித்தியாசமான செட்டப் எல்லாம் இருக்கு. உண்மையாக எனக்கு அந்த தண்ணி ஓரெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, நான் வித்தியாசமாக இருந்துச்சு. அண்ணா பற்றி அந்த வீடு காட்டினார். இப்போ நீங்களும் யாராச்சும் வீடு கட்ட போறீங்கன்னு சொன்னால் அண்ணாவோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு இந்த விவரங்கள் தந்துட்டு அப்புறம் நீங்களும் கட்டிக்கொள்ளலாம். வீட்டு ஃபோன் நம்பர் என்ன? உங்களோட ஃபோன் நம்பர் சொல்லுவீங்களா அண்ணா?
076 655 86 71.
ஓ ஆ வாட்ஸ்அப் எல்லாமே இருக்குது தானே?
வாட்ஸ்அப் வைபர் எல்லாமே அதே நம்பர் தான்.
எல்லாமே இருக்குது. இப்போ கீழே இருக்கிற நம்பராக வீட்டு நம்பர், இதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வீடு கட்ட போறீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொண்டு கட்டிக்கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டின் உரிமையாளர் ஆரணன் லிங்கநாதன் குடும்பம் என்ன, அந்த அண்ணாக்கு நான் நன்றி சொல்லிக்கொள்றேன்னு சொன்னால் இந்த வீட்டை எங்களை வீடு எடுக்க அனுமதி தந்ததுக்கு அவருக்கு நன்றி சொல்லிக்கொள்கிறேன்.
ம் இது 7000 சொச்ச சதுர அடி வருது இந்த வீடு.
அதில் அது சொச்சுமா?
7000. இது தொடங்கி ஒரு கொஞ்ச காலத்துலேயே கொரோனா லாக்டவுன் வந்துட்டு, 10 பேரில் முடியக்குள்ளேயே லாக்டவுன் வந்துட்டுது.
ஆ
அப்போ அப்பேக்கில் கட்டேக்கில் ஒரு அமௌண்ட் முடிஞ்சது.
ஆ
இப்போ கட்டுறேன்னு சொன்னால் அதை விட கூட தான் முடியும்.
கூட முடியுமா? இல்லை, இப்போ முதல்வர் காலத்துலேருந்து இப்போ எல்லாம் மாறிட்டுது.
மாறிட்டுதோ.
ஆ
அப்போக்கு ஒரு 6000 அப்படி போனது ஸ்கொயர் ஃபீட்.
ஆ ஆ இப்போ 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 தற்சமயம் இதே மாதிரி வீடு ஒன்று கட்ட முடியும் அப்படின்னு சொன்னால் கூட முடியும் அண்ணா?
இப்போ 11,000. இப்போ இதே மாதிரி கட்டுறேன்னு சொன்னால் ஒரு 8 கோடி.
8 கோடி முடியும்.
இது 110 அடி அகலம் நீளம் வீடு.
ஆ நீளம்.
110 அடி நீளம், 37 அடி அகலம்.
ஆ ஆ
அப்போ பெரிய வீடு, 2 மாடி, 8 கோடி கிட்ட முடியும்.
அது 8 கோடி கிட்ட முடியும் என்ன?
இது ஃபுல் செட்டப் எல்லாமே, பெரிய ஜன்னல்கள், கதவு நிலை, இப்போ எல்லாமே அப்படி தான்.
ஆ எல்லாம் சேர்த்து. ஆ
நிலையெல்லாம் பார்த்துக்கணுங்க.
ம்
இது ஃபுல் எல்லாமே கம்ப்ளீட்டாக டோர்கள் அதுகள் இதுகள் எல்லாமே சேர்த்து வரும் ஒரு 8 கோடி கிட்ட வரும்.
எல்லாமே சேர்த்து 8 கோடி. ஆ
முதல் வீடியோ பார்த்துட்டு தொடர்பு கொண்ட எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட்ஸ் போட்டு எல்லாரும் நல்ல நல்ல கருத்துக்கள் போட்டிருக்கணும்.
ஆ உண்மை.
எல்லாரும் நாட்டை பற்றி தமிழ் உணர்வோட போட்டிருக்கணும்.
ம் அது சரிதானே.
அது எல்லாருக்கும் இருக்கிறது நன்றி.
அந்த கதவெல்லாம் இந்த நீங்கள் ஒவ்வொரு உருவங்கள் செய்திருக்கீங்க தமிழ் இது வாசகங்களோட, அதில் நிறைய பேர் பிடிச்சி நிறைய கருத்துக்களை சொன்னேன்.
ம் ஓ ஓ ஓ அதில் ராவணனை மதிச்சு போட்டதுக்கு ஒன்றால் நன்றி சொன்னவர் அதில் கொமெண்ட்ஸில்.
ஆ
என் மகனுக்கு பேர் ராவணன் தான்.
ஆ தமிழ் உணர்வோட வச்சிருக்காரு அண்ணா, நல்ல விஷயம்.
மகனுக்கு ம் ம் என் மகனு பேர் ராவணன் தான்.
ஆ
அப்போ எங்களோட கலாச்சாரத்தை நாங்களே மதிக்கணும்.
ம் அதான் என்ன வெளிநாட்டுல இருந்தாலும் அப்புறம் சில பேர் இங்கே வந்து இப்போ இங்கிலீஷில் பேர் கேட்கலாம், ஒரு தமிழில் கேட்க எங்கள்ட அடையாளம் எல்லாம் தெரிய வரும்.
என்ன ம் ம் அதுதான்.
ம்
எல்லாரும் சில சில சின்னாக்கள் கேட்டது சில விஷயம் செய்யலாம் போனால் கொரோனா சின்னமோ இன்னும் தெரியாது.
ஆ ஆ எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்மார்ட் கிச்சன் எல்லாம் கேட்டிருக்கணும்னு நினைக்கிறேன் உங்கள்கிட்ட.
ஆனால் சில விஷயங்கள் ம் ஓ கிச்சன் மற்றது சாமியார தட்டுகள் அப்படின்னு கேட்டு செப்பரேட்டாக.
ஆ
இப்போ எங்களுக்கு வேலையில் இருக்கிறபடியாக இப்போ கார்பெண்டர்ஸ் அந்த அதுக்குள்ளே தானே இதை செப்பரேட்டாக கொண்டு போய் புகுத்தணும்.
ஆமாம்.
அப்போ அந்த டைமுகள் கொஞ்சம் பிழைக்கும்.
ஆ சரி. ம்
எடுத்த ஆர்டர் லைன் படி தான் போய் கொண்டிருப்போம். வீடு கட்டி கொடுக்க அவைக்கு தான் கட்டுறாக்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
முதலாக போய் அப்போ வெளியில் செய்து கொடுக்குற கொஞ்சம் கஷ்டம் இப்போதைக்கு.
யார் முதலாவது ஒரு ஒரு காலத்தில் அண்ணா ஃப்ரீயாக இருந்தாலும் சொன்னால் கட்டாயம் செய்து தருவார்.
ம் ம்
மற்ற உங்களுக்கு நன்றி அண்ணா. நம்ம உங்கள் வீட்டை வந்து நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக சுற்றி காட்டுனீங்க அண்ணா.
ம்
நன்றி அண்ணா.
உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். எல்லாரும் நிறைய பேர் கேட்டது தான், எல்லாத்தையும் நீங்கள் கட்டின வீட்டை காட்டுறோம், கூட நடந்து கொண்டிருக்கிற வேலையை காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டபடியே தான்.
கட்டாயம் அதான் நான் அடுத்த வீடியோ அனுப்பி கொள்வேன்.
அப்போ அதெல்லாம் ம் ம்
நான் உங்களுக்கு அதையும் காட்டிக்கொள்கிறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நானே இப்போ எடுத்து உங்களுக்கு கட்டாயம் காட்டிக்கொள்வேன்.
ம்.
ஓகே, அவ்வளோதான். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம ks shankar Subscribe பண்ணுங்க. பட் அண்ணாட தொடர்பில் கணக்கில் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு அவரை காய்ச்சி கொள்ளலாம். Okay, see you, tata, bye bye.